பதிமூன்றாம் அதிகாரம் நான் மானிடரின் மொழிகளிலும் வானதூதரின் மொழிகளிலும் பேசினாலும் என் அன்பு எனக்கு இல்லையே ஒலிக்கும் வெண்கலமும் ஓசையிடும் தானமும் போலாவேன் உரைக்கும் ஆற்றல் எனக்கு இருப்பினும் மறைபொருட்கள் அனைத்தையும் அறிந்தவனாயிருப்பினும் அறிவெல்லாம் பெற்றிருப்பினும் மலைகளை இடம்பெயரச் செய்யும் அளவிற்கு நிறைந்த நம்பிக்கை கொண்டிருப்பினும் என்னிடம் அன்பு இல்லையே நான் ஒன்றும் இல்லை

அன்பு அன்பு அனைத்தையும் பொறுத்துக்கொள்ளும் எரிநோக்கி இருக்கும் பேசும் பரவசும் ஓய்ந்து போலிந்து போம் ஆனால் அன்பு ஒருபோதும் அழியாது ஏனெனில் நமது அறிவு அறைகுறையானது நாம் இறைவாக்கும் நாம் அறைகுறையாகவே இறைவாக்கும் உரைக்கிறோம் நிறைவானது வரும்போது அறைகுறைய குழந்தையாய் இருந்த போது குழந்தையை போல் பேசினேன் குழந்தையின் மனநிலையை பெற்றிருந்தேன் எண்ணினேன் பெரியவனான போது குழந்தைக்குரியவற்றை அறவே விட்டுவிட்டேன் ஏனெனில் இப்போது நாம் கண்ணாட்டில் காண்பது போல் மங்களாய் காண்கிறோம் ஆனால் அப்போது நாம் நேரில் காண்போம் இப்போது நான் அரைகுறை அரிந்துள்ளது போல் உண்மையாய் அறிவேன் ஆக நம்பிக்கை எதிர்நோக்கு அன்பு ஆகிய மூன்றுமே நிலையாய் உள்ளன வெற்றுள் அன்பே தலை சிறந்தது இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள் ஷேர் செய்யுங்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் உங்கள் கருத்துக்களை கொமெண்டில் பதிவிடுங்கள்